புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் அன்றியம் திருவரங்குளம் ஆலங்குடி தாலுக்கா கல்லாலங்குடியில கிராமம் கல்லாலங்குடி கிராமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சிலேயே இங்கு துவாதசி அறக்கட்டளை சார்பாக இங்க பொது காரியத்துக்காக இருக்கக்கூடிய அறக்கட்டளை அது எச்ஆர்எம் அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க ஆனால் அதை மீறி இந்த இடத்த போலியான நபர்கள் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆறுமுகம் அப்படின்னா அன்னைக்கு கழுத்து போட்டதே டாக்குமெண்ட்லாம் ஆறுமுகம் இல்லை அப்படின்னு ஏன்னா இதில் இது ரெண்டாயிரத்தி இருபதில் பராதீனப்படுத்தப்பட்டிருக்கு அதுக்கு பத்து வருஷம் முன்னாடியே அவர் காலமே ஆக இந்த மாதிரியாக போலியான ஆவணங்களின் மூலம் ஒரு அறக்கட்டளைக்கு தர்ம காரியங்களுக்காக இந்து குடும்பத்தினர் எழுதி கொடுத்த இந்த இடத்தை இன்னைக்கு போலியாக சுத்த கிரைய பத்திரம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் நாலு அன்னைக்கு இந்த போலியான பத்திரம் போடப்பட்டிருக்கு ஆகவே அறநிலையத்துறைக்கு ஏற்கனவே ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறதுனால அறநிலையத்துறையை சேர்ந்தவர்கள் உடனடியாக இந்த சொத்தை அவர்கள் கையகப்படுத்தி தர்ம காரியங்களுக்கு என்ன பர்பஸுக்காக அவங்க சுவாதசிய அறக்கட்டளை உருவாக்கப்பட்டதோ அதனுடைய குறிக்கோளை நிறைவேற்றும் வண்ணம் உடனடியாக எச்ஆர்எம்சி செய்யணும் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு சப்ரிஜிஸ்டார் இந்த சொத்தை இந்த பிளாட்டு போட்டிருக்காங்க அது ஏற்கனவே போட்டிருக்கிறதே செல்லாது ஏன்னா நபர்களே போலியான நபர்கள் அதனால் அது உடனடியாக மேல் நடவடிக்கை எடுக்கணும் பாரதிய ஜனதா கட்சி இது சப்ரிஜிஸ்டார் எப்படி இதை பத்திரப்பதிவை என்கரேஜ் பண்ணி செஞ்சுன்னு இருக்காரு தெரியல அவருக்கு எதிராகவும் உடனடியா நடவடிக்கை எடுக்க வேண்டியது திருப்பரங்குன்றம் போகிறப்ப சாஜா பாஜக அரசியல் செய்து கண்ணகி அப்படி அப்படியா நான் சொல்லலை முதலும் பெருசாக இருக்காது ஆஹ் முதல்வரா எதிர்த்து கண்ணகியே நீதி கேட்ட மண்ணு வந்து மதுரை அப்படிப்பட்ட மண்ணுல வந்து ஆஹ் படுவா முடியாது யாரு மதவாதி முத நாங்க சொல்றேன் நீங்க இந்த திராவிட கழகம் அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தாங்க அவங்க நீதி கட்சி உங்க இந்தியாவிலேயே முஸ்லீம் லீக்ல கூட முஸ்லீமே தவிர மற்றவங்க மெம்பர் ஆகக்கூடாதுன்னு கிடையாது ஆனால் நீதி கட்சி டாக்குமெண்ட்டை போய் எடுத்து பாருங்க அதுக்கு எதிராக வழக்கெல்லாம் ந ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் அந்த கட்சியிலேயே நீதி கட்சியில மெம்பர் ஆக முடியாதுன்னு அதனால காஸ்டிஸ்ட் கம்யூனலிஸ்ட் ஆர்கனைசேஷன் வேறு ஆகவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவங்களுடைய கட்சி டி கேடிஎம்கேயே ஒரு மத விரோத ஜாதி விரோத அமைப்பை தானே இருந்தாங்க அப்படி தானே வந்திருக்காங்க இவர் இதெல்லாம் பேசலாமா சரி உங்களுக்கு திருப்பரங்குன்றத்தை பற்றி அதனுடைய ஃபைனல் டாக்குமெண்ட் என்ன இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வழக்கு வருது ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த இதெல்லாம் சர்வே பண்ணியிருக்காங்க இந்த வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தீர்ப்பு வருது அதில் என்ன சொல்லியிருக்காங்க இந்த தர்கா அப்போ அதில் கூட அந்த ஜட்மெண்டில் தர்காங்கிற வார்த்தை இல்லை தி ஸ்ட்ரக்சர் கிளைம்டு பை முகமடன்ஸ் முகமதியர்கள் உரிமை கொண்டாடுகின்ற கட்டடம் அது இருக்கிறது முப்பத்தி நாலு சென்ட்டு அதனால் அதுக்கு மேலே அவங்களுக்கு எந்த இதுவும் இடமோ உரிமை இல்லை அது சொன்னதோடு நிற்கலை அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே மீதி தி ஹோல் மவுண்ட் பிலாங்ஸ் டு லார்டு முருகா முருகனுக்குத்தான் மீதி முழு மலையும் சொந்தம் இதுக்கு எதிராக மேல்முறையீடு செய்கிறாங்க அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று லண்டன் பிரிவி கவுன்சிலில் அதற்கான தீர்ப்பு வருது அந்த தீர்ப்பும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டினுடைய தீர்ப்பை அப்ஹோல்டு பண்ணி இது அந்த முப்பத்தி நாலு சென்ட்டுக்கு மேலே அவங்களுக்கு அதிகாரம் இல்லை அது மட்டும் இல்லை பிரிவி கவுன்சிலுடைய ஜட்ஜ்மெண்டில் தெளிவாக இருக்கு இன்னைக்கு இருக்கிற நிலையிலேயே அதை பராமரிக்கணும் ஸ்டேட்டஸ் வா நீங்கள் இன்னைக்கு போய் அந்த தர்கா இருக்கிற இடத்த பாருங்கள் அவங்க அதுக்கு வெளியில எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்களா இல்லையா அதை அனுமதிச்சதே முத தப்பு செஞ்ச ஹிந்து விரோத தீய சக்திகள் யார் யார் நான் விசாரிக்கணும்னு இப்ப கேக்குறேன் ரெண்டாவது மலையில எந்த இடத்துல எண்ணிக்கை ஏத்துனா உங்களுக்கு என்ன ஹோல் மவுண்டன் பிலாங்ஸ் டு லார்டு முருகா நான் என்ன சொல்றேன் அங்க வந்து ஹிந்து மத ஹிந்து சமய அறநிலையத்துறையே நீங்க ஆக்கிரமிப்பாளர் காரணம் என்ன அதை நீங்க சிக்கந்தர் மலைன்னு அந்நிய மத சக்திகள் கிளைம் பண்றதை நீங்க வந்து ஏன் எதுக்கல்ல ஹெச்ஆர்என்சி எதுக்கு இருக்கு நீங்க கோவில்ல பூஜை புனஸ்காரம் பற்றி தலையிட ஹெச்ஆர்என்சிக்கு அதிகாரம் இல்லை ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆஃப் தி கான்ஸ்டியூஷன் இஸ் வெரி கிளியர் அதுக்கு உங்களுக்கு இல்லை ஆனா உங்களுக்கு என்ன அதிகாரமே அதனுடைய சொத்துக்களை பராமரித்து அதனுடைய இன்கம் ஒழுங்கா கணக்கு வைக்கணும் அதை நீங்க பண்ணல இன்னைக்கு நீங்க நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி இருக்கிறேன் கருணாநிதி அவர்களுக்கு ஏன் கடற்கரையில தான் சமாதி வைக்கணுமா இத கேட்டா என்ன ஆகும் ஆனா நீங்க அது போகணும்னு யார்கிட்ட போனீங்க கோர்ட்டுக்கு போனீங்க கோர்ட்டு அங்க அனுமதி கொடுக்குது அதை செயல்படுத்தணும்னு கேட்டீங்க இன்னைக்கு இருக்கின்ற மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து பெருந்தன்மையோட கோர்ட்டு தீர்ப்பை செயல்படுத்தினார் இப்ப அந்த பெருந்தன்மை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உங்க தகப்பனாருக்கு அங்க சமாதி வைக்கணும் அப்படின்னு நீங்க கோர்ட்டுக்கு போனீங்க அதை ஏற்றுக்கொண்டு மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு திரு எடப்பாடியார் அவர்கள் செஞ்சார் அந்த பெருந்தன்மை கூட உங்கள்கிட்ட கிடையாது அப்படினா நீங்க சுத்த ஹிந்து விரோத தீய சக்தி இல்ல அதுக்கு சொல்றாரு அதனா நான் அவர் அவசர தீர்ப்பை எதிர்த்து நீதிக்கு நீதிக்காக போராடி அது ஏறி வந்திருக்காங்களா ஹாஸ் சுப்ரீம் கோர்ட் அக்சப்ட் வேறு பார்த்துக்கோ வந்துட்டாங்க அப்போ அவங்க அதுக்கு எதிரா ஒரு தடையா அணையோ எதுவோ தீர்ப்போ கொடுக்காத பொழுது இன்னைக்கு கரன்சியில் இருக்கிறது எது ஹைகோர்ட் ஜெட்டிமெண்ட் அப்போ அந்த கோர்ட் ஜட்ஜ்மெண்ட நீங்க செயல்படுத்தலைன்னா சட்டவிரோதமா நீங்க தானே செயல்படுறீங்க ஆகவே இவர்கள் ஹிந்து விரோதிகள் அதனால ஹிந்து கோவிலுக்கு வந்திருக்க அந்த நீதிமன்ற அது மட்டும் இல்ல முஸ்லிம்கள் யாரும் அப்செக்ட் பண்ணல ஏன்னா அந்த தர்காலேந்து பதினஞ்சு மீட்டருக்கு அண்ணா அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது அதனால முஸ்லிம்கள் அப்செக்ட் பண்ணலை இந்த தீபத்து எவ்வளவு தூரத்தில் இருக்கு ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்கள் போய் அளந்துருக்கார் அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு மீட்டர் எட்டி இருக்கு அதில் முஸ்லீம்களுக்கு ரைட்டும் இல்லை அவங்க எதுவும் ஆட்சேபனையும் பண்ணலை அப்போ பண்ணுறதுக்கு புறாமே வாக்கு வங்கி அரசியலுக்காக ஹிந்து விரோத தீய சக்தி ஸ்டாலின் கவர்மெண்ட் தான் இந்துக்கள் எதிராக செயல்படுத்த நிர்வாகத்துக்காக ஆபீஸ்ல அவர் சைன் பண்ணி வச்ச பேப்பரை இவங்க திருடி உபயோகப்படுத்தி இருக்காங்க எனக்கு வந்திருக்க தகவல் அப்பா அவர் பெரியவர் பல நூற்று கணக்கான சிவாச்சாரியார்கள் உலக முழுவதும் உருவாக்கிய பெரியதவர் குருக்கள் வந்து அதனால் நீங்க அதையே இட்ஸ் எ ஃப்ராவுலன் கவர்மெண்ட் இந்த அரசாங்கமே சேகர் பாபு மாதிரியா ஹிந்து விரோதிகள் அவரோட சின்ன எசமா உதயநிதி ஸ்டாலின் நான் கிறிஸ்தவர் நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே இவர் என்ன நெத்தியில் விபூதி போட்டிருக்காருங்கனால சாமியை சரண மயப்பா சொன்னாரா இல்லை என்ன கோஷம் போட்டாரு நான் அன்றைக்கே சொல்லியிருக்கா அல்லே லுவியா அல்லே லுவியான்னு அதை இன்சல்வீஸை கிரிப்டோ அதனால இந்த ஹிந்து விரோத்திய சக்திகள் நீங்க ஹிந்து கோவில்களை மிஸ்யூஸ் பண்றீங்க அதுக்கு இந்து சமுதாயம் விட சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து வந்திருக்காதுங்கறதுக்காக தமிழ்நாடு அரசு வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன சட்டை யார் அப்போஸ் பண்ண சட்டம் இருங்க சார் இல்ல இல்ல நீங்க அனாவசிய கேள்விகள் பேசக்கூடாது அவர்கள் உயர் நீதிமன்றத்துக்கு விமர்சனம் செய்தார் ஆனால் இப்பொழுது உமாயோ இல்ல டோன் டார்கியூ வித்மி இல்ல நாட் லைக் த நான் சொல்றத கேட்டுன்னு போறதா உங்களுக்கு வேல இல்ல ஜெய்சந்திரன் அவர்கள் அதுக்கப்புறம் டிவிஷன் பெஞ்சு தீர்ப்பு கொடுக்குது மூணு தரம் தீர்ப்பு கொடுத்தத செயல்படுத்தாத இந்த விரோத அரசாங்கத்தை இந்துக்கள் தோற்கடிப்பார்கள் இருபத்தி ஆறு வேரோடும் வேரடி மண்ணோடும் நீதிமன்றம் தொல்லியல் துறை அந்த அயோத்தியில் இருக்கிற இருந்த அந்த மாஸ்க சுத்தி அகழ்வாராய்ச்சி நடத்தி அவங்க ஆமாம் மொத்தம் அந்த அஞ்சு ஜட்ஜு அஞ்சு ஜட்ஜுல நாலு பேர் கோவிலை இடித்து கட்டப்பட்டிருக்கிறதுன்னு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க ஒருத்தர் மட்டும் என்ன சொல்லியிருக்கார் கோவிலை இடித்த இடிபாடுகளின் மீது கட்டப்பட்டிருக்கு அந்த ஒவ்வொரு பெப்ரி சாப்டி டெம்பிள்னு அப்படி இருக்கறத அயோத்தி என்ன கெட்ட வார்த்தை ஆமா அயோத்தி ஹிந்துக்களோட உரிமைங்க அத கேட்க அரிவாளன் யாருன்னு கேட்கறேன் அயோத்தி கெட்ட வார்த்தைன்னு சொல்லல அது மாதிரி தமிழ்நாட்டுல நந்தா என்ன தப்பு

ஏன்னா ஹிந்து விரோதத்துறை அது கோவில்களை கொள்ளை அடிப்பவர்கள் நான் அதுக்கு உதாரணமே சொல்றேன் நான் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு அடிக்கடி போவேன் இப்போ மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி வந்திருந்த அன்னைக்கு மறுநாள் திருச்செந்தூருக்கு போனேன் அங்க முந்நூறு கோடி ரூபாய்க்கு திருப்பணி நடந்திருக்கு அங்க வெஹிக்கிள் பார்க் ஏரியாவில் அந்த ஷெட்டில் வெஹிக்கிளை பார்க் பண்ணிட்டு வந்தா ஒரு அடி பள்ளம் நாற்பது நாள் கூட ஆகல முந்நூறு கோடி செலவு நீங்க சிமெண்ட் போட்டு அந்த ஸ்கொயர் பிளாக் போட்டிருந்த பள்ளமாகாது நீங்க மண்ணை கொட்டி ஆக்கி விட்டு சிமெண்ட் கணக்கு எழுதி சாப்பிட்டுட்டா நறுத்த இருக்கும் சரி முத்தமிழ் கடவுள் முருகன் மாணார்ன்னு இருக்கு நீங்க இன்னி வரைக்கும் பழனி முருகன் கோயில் இருந்து எடுத்த பணத்துக்கு கணக்குண்டா நான் கேட்குறேன் அது செஞ்ச அமைச்சர் திருடினார்னு சொல்லலாம் தானே ஏன்னா கணக்கு கொடுக்கல

என்ன வேண்டியிருக்குறேன் விரோதமானது மாண்புமிகு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பேசினவர் அதுக்கெல்லாம் நீங்க விவாதம் நடத்தியிருக்குமா என்ன இல்ல இல்ல நான் எதை பத்தியும் பேசல நான் எந்த இஷ்யூ பத்தியும் ஆனாஸ் பார்சியல்

தெளிவா யார் பிரதானமா ஆட்சிக்கு வர முடியுமோ அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அதை பார்த்துருக்கோம் அதனால அவரவரோட விஷயங்க பேசுறதுக்கு ஐயோ உங்களுக்கு எத்தனை தரம் எத்தனை நான் பதினாறு பதினாறுல மானா குனூர் அமைப்பு இருந்ததா மக்கள் நல்ல கூட்டணியா ஆமா அதுல திருமாவளவன் அப்போ பேசினார் இழுத்து பேசினார் இப்ப ஏன் இங்க பேசுறாரு கேட்க முடியுமா அப்ப மாணாக்கூல இருந்தப்ப கம்யூனிஸ்டுகள் என்ன பேசினாங்க இப்ப என்ன பேசுறாங்க கேட்க முடியுமா அதெல்லாம் பத்தி ஸ்டாலின் போய் கேளுங்க சார் உங்களுக்கு அங்க முதுகலுமே இருக்காது நீங்க கேட்க மாட்டீங்க அதெல்லாம் நீங்க கேட்கணும் நீங்க திருமாவளவன் கிட்ட போய் கேளுங்க திமுக எதிராக கூட்டணி மக்கள் நல்ல கூட்டணி அமைச்சிங்களே அப்புறம் ஏன் போய் அங்க சேர்ந்தீங்க கேட்டீங்களா இன்னி வரை பத்து வருஷம் போகுது கேட்கல ராஜா நான் மாத்திரம் என்ன வேணா கேப்பீங்களா அதனால இதெல்லாம் நீங்க கேட்க தேவையில்லை இந்த ஹிந்து விரோத தீய ஸ்டாலின் அரசு கருணாநிதியின் குடும்ப ஆட்சி பீகார்ல லல்லு குடும்ப ஆட்சி தூக்கி எறியப்பட்டதை போல கருணாநிதியின் குடும்ப ஆட்சி தமிழகத்தில் தூக்கி எறியப்பட்ட